வைத்தியர் ராமநாதன் Arjuna மீது பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு chavakachcheri நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஐந்து வழக்குகளிலும் இருந்து பிணையில் விடுதலையாகியுள்ளார் வைத்தியர் Arjuna. இந்த ஐந்து வழக்குகளிலும் இருந்து பிணையில் விடுதலையாகியுள்ள வைத்தியர் Arjuna விற்கு பல்வேறு வகையான அறிவுறுத்தல்களையும் நீதிமன்றம் வழங்கியுள்ளது. குறிப்பாக chavakachcheri வைத்தியசாலையில் தேவையற்ற நடமாட்டங்களை தவிர்க்குமாறும், வைத்திய நடவடிக்கைகளில் அல்லது நிர்வாக நடவடிக்கைகளில் தேவையற்ற தலையீடுகளை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இவ்வாறு chavakachcheri நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றுள்ள அந்த வழக்கு விசாரணைகள் என்ன, அவர் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் என்ன, நீதிமன்றத்தில் நடைபெற்ற அந்த வழக்கு விசாரணைகளில் வைத்தியர் Arjuna விடம் கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன, இறுதியில் நீதிமன்றம் அவருக்கு வழங்கியுள்ள உத்தரவு மற்றும் அறிவுறுத்தல்கள் சம்பந்தமான விரிவான தகவல்களைத்தான் இந்த video வில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ Tamil Report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு video விலும் குறிப்பிடப்படுகின்ற புது புது தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். chavakachcheri ஆதார வைத்தியசாலைக்கு பதில் வைத்திய அத்தியட்சராக அண்மையில் நியமிக்கப்பட்டிருந்த ராமநாதன் Arjuna அந்த கால பகுதிகளில் முன்னெடுத்த நடவடிக்கைகள் அல்லது செயற்பாடுகள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவருக்கு எதிராக chavakachcheri போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. குறிப்பாக வைத்தியர்களான ரஜீப், மயூரன், பிரணவன், இந்திரகுமார், கமலா ஜகு ஆகிய வைத்தியர்களால் அவருக்கு எதிரான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. இவ்வாறு போலீஸ் நிலையத்தில் பதிவாகியிருந்த முறைப்பாடுகளின் பிரகாரம் அவை chavakachcheri நீதவான் நீதிமன்றத்தில் வழக்குகளாக தொடுக்கப்பட்டிருந்தன. இந்த வழக்குகள் மீதான விசாரணை இன்று நடைபெறுவதாக திகதியிடப்பட்டிருந்தது. இதன்படி இந்த வழக்கு விசாரணைகளின் போது மன்றில் ஆஜராகுமாறு வைத்தியர் Arjuna விற்கும் நீதிமன்றம் அழைப்பாணை வழங்கியிருந்தது. இதன்படி இந்த வழக்கு chavakachcheri நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஜூட்சன் முன்னிலையில் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த விசாரணைகளின் போது வைத்தியர் Arjuna விற்கு எதிராக வழக்கினை தொடுத்திருந்த வைத்தியர்கள் சார்பில் சில சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தனர். இருப்பினும் வைத்தியர் Arjuna சார்பில் எந்த விதமான சட்டத்தரணிகளும் மன்றில் ஆஜராகி இருக்கவில்லை. இதன்படி வழக்கு விசாரணைகளின் போது பல்வேறு விதமான கேள்விகள் Arjuna மீது கேட்கப்பட்டிருந்தன. குறிப்பாக அந்த வழக்குகளில் முன்வைக்கப்பட்டிருந்த பிரதான குற்றச்சாட்டுகளாக வைத்தியர்களை அச்சுறுத்தியமை, chavakachcheri வைத்தியசாலையின் நிர்வாக நடைமுறைகளுக்கு இடையூறு விளைவித்திருந்தமை, மேலும் அங்கு நடைபெறுகின்ற சிகிச்சைகளில் இடையூறு ஏற்படுத்தியமை போன்ற பிரதான குற்றச்சாட்டுகளாக வைத்தியர் Arjuna மீது சுமத்தப்பட்டிருந்தது. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நீதவானும் வைத்தியர் Arjuna விடம் சில கேள்விகளை கேட்டிருந்தார். அதற்கு மேலாக வழக்கினை தொடுத்திருந்த வைத்தியர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகளும் வைத்தியர் Arjuna விடம் பல்வேறு கேள்விகளை கேட்டிருந்தனர். இவ்வாறு மன்றில் வைத்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு வைத்தியர் Arjuna பல்வேறு விதமான பதில்களையும் வழங்கியிருந்தார். இருப்பினும் சில சட்டத்தரணிகள் கேட்டிருந்த அந்த கேள்விகளுக்கு Arjuna உரிய பதில்களை மன்றில் வழங்க முடியாத நிலை காணப்பட்டிருந்தது. இவ்வாறு நடைபெற்றிருந்த அந்த வழக்கு விசாரணைகளின் முடிவில் நீதவான் ஜூட்சன் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஐந்து வழக்குகளிலும் இருந்து வைத்தியர் Arjuna வை விடுதலை செய்திருந்தார். குறிப்பாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த ஒவ்வொரு வழக்குகளுக்கும் எழுபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான ஒவ்வொரு ஆள்பிணையில் அவர் வெளிச்செல்ல முடியும் என்ற நிபந்தனையினையும் நீதிமன்றம் விடுத்திருந்தார். இதற்கு மேலாக சில அறிவுறுத்தல்களையும் வழக்கு சார்பில் நீதிமன்றம் வழங்கியிருந்தது. குறிப்பாக தற்பொழுது chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சராக உள்ள வைத்தியர் ரஜீப்பிற்கு எந்த விதமான இடையூறுகளையும் வைத்தியர் Arjuna ஏற்படுத்தக்கூடாது என்றும், வைத்தியசாலையில் நடைபெறுகின்ற சிகிச்சை நடவடிக்கைகள் அல்லது வைத்தியசாலையில் இயங்கி வருகின்ற நோயாளர் விடுதிகளுக்கு வைத்தியர் Arjuna நேரடியாக விஜயம் செய்து எந்த விதமான செயற்பாடுகளையும் செய்யக்கூடாது என்றும், வைத்தியசாலையில் தேவையற்ற நடவடிக்கைகளில் அல்லது தேவையற்ற நடமாட்டங்களில் வைத்தியர் Arjuna ஈடுபடக்கூடாது என்றும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இருப்பினும் தற்பொழுது வைத்தியர் Arjuna தங்கியுள்ள chavakachcheri வைத்தியசாலை வளாகத்தில் உள்ள வைத்தியர் விடுதியில் அவர் தொடர்ந்து தங்கலாம் என்றும், அது சம்பந்தமாக ஏதேனும் பிரச்சனை இருப்பின் அது தொடர்பில் chavakachcheri வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் தனியான முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்யும் பட்சத்தில் அது சம்பந்தமான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என்றும் நீதிமன்றம் இன்று அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இவ்வாறு வைத்தியர் Arjuna விற்கு எதிராக தொடுக்கப்பட்டிருந்த அந்த ஐந்து வழக்குகளிலும் இவ்வாறான அறிவுறுத்தல்களைத்தான் நீதிமன்றம் வழங்கியிருந்தது. இதன்படி பிணையில் அவரை விடுதலை செய்வதற்கான உத்தரவினையும் நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. இருப்பினும் இந்த வழக்கு தொடர்பில் chavakachcheri போலீஸ் நிலையத்திற்கு நாளை வைத்தியர் Arjuna சென்று வாக்குமூலம் ஒன்றினை பதிவு செய்ய வேண்டும் என்றும், அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறித்த வழக்குகள் மீதான விரிவான விசாரணை எதிர்வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் திகதி நடைபெறும் என்றும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த வழக்கு விசாரணைகளின் போதும் வைத்தியர் Arjuna மன்றில் ஆஜராக வேண்டும் என்ற உத்தரவினையும் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இவ்வாறான உத்தரவுகள் மற்றும் அறிவுறுத்தல்கள் தான் chavakachcheri நீதவான் நீதிமன்றத்தில் வைத்தியர் Arjuna வுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருந்த அந்த ஐந்து வழக்குகள் மீதான விசாரணையின் பின் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் எதிர்வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இதன்போது வைத்தியர் Arjuna chavakachcheri போலீஸ் நிலையத்தில் கொடுக்கப்படுகின்ற வாக்குமூலத்தின் அடிப்படையாக கொண்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறான அந்த வழக்கு விசாரணைகள் நடைபெறுகின்ற போது அந்த வழக்கு தொடர்பான தகவல்களையும் நாங்கள் தருவோம். இதுபோன்ற இன்னும் ஒரு video வில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.